இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க ரெண்டு நிமிஷம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்ச சேமியாவையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துங்க. சேமியா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். நமக்கு சேமியா குழஞ்சிராமல் எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம சேமியாவை எடுத்துக்கிறலாம். பார்த்திங்களா, எந்த அளவுக்கு இருக்கணுங்க, நமக்கு உடஞ்சிடக்கூடாது. இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம சேமியா வடிகட்டணும் பார்த்திங்களா, இதை இப்போ நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. பார்த்திங்களா, போடும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம் குழையாமல். இப்போ இது கூட பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நீங்கள் எல்லாமே ஃபஸ்ட்டே நீங்கள் வெங்காயம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு லாஸ்ட்டாக தான் நீங்கள் சேமியா வேக வச்சு எடுக்கணுங்க. அப்போ நமக்கு உடனே டக்குன்னு குட்டீஸ்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம் டீ போடுற டயத்தில். இப்போ காரத்துக்கு மிளகாய், கருவேப்பிலை, மல்லிச்செடி பொடியை நறுக்குனது, இது கூட கால் டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள், காரத்துக்கு மிளகாத்தூள், இது கூட கொஞ்சமாக கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கலந்துட்டு தேவைக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தால் போதும். இல்லை அரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு தேவைக்கு. இப்போ இதை நம்ம கலந்து எடுத்துக்கலாம். நல்லா அமுக்கி போட வேண்டாம், சும்மா அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி நம்ம போட்டால் போதும். சின்ன சின்னதாக இந்த மாதிரி நம்ம போட்டு கொடுக்கும்போது ஒரு டீக்கு ஒரு ஒரு வாய்க்கு அவங்க கடிச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக அருமையாக இருக்குங்க. போட்டு அணி திருப்ப வேண்டாம். இதை இப்போ நம்ம லைட்டாக திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே லைட்டாக கலந்து விடலாம். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நம்ம சேமியானாலே நம்ம கிச்சடி, உப்புமா இந்த மாதிரி தாங்க நம்ம செஞ்சு கொடுப்போம். ப்ரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர்னு இந்த மாதிரி சேமியாவில் நல்லா ஒரு ஈவினிங் டீ டயத்தில் இந்த மாதிரி குட்டீஸ்களுக்கு ஸ்கூல் விட்டு வர குட்டீஸ்களுக்கு இந்த மாதிரி சட்டுன்னு ஒரு டீ வைக்கிற டயத்தில் இந்த மாதிரி சேமியா வச்சு ஒரு ஸ்நாக்ஸ்க்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். நல்லா குட்டி குட்டியாக நல்லா ரஃப்பாக போட்டு கொடுங்க. அருமையாக விரும்பி சாப்பிடுவாங்க. டக்குன்னு உங்களுக்கும் ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்த திருப்தி இருக்குங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. நமக்கு இன்னொரு சேனலும் லஞ்ச் மனு ரெசிபிஸ் இருக்குங்க, அதையும் சப்போர்ட் பண்ணுங்கள். அதில் டின்னர், பிரேக்ஃபாஸ்ட் காம்போ கொடுத்துட்ருக்கேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.